Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. 2025 ஆண்டின் மிகவும் முக்கியமான மாதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். ஏன் அப்படி முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் நடைபெற போகுது. இந்த கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கையினால என்ன நடக்குங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக கிரகங்கள் எப்பயுமே ஒரே இடத்துலையே இருக்காது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்துல பயணம் செய்யும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் பயணம் செய்யும்போது ஒரு கிரகங்களோடு இன்னொரு கிரகங்கள் இணையக்கூடிய அபூர்வ நிகழ்வு சில டைம் நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய நிகழ்வில் அந்த கிரகங்கள் இணையறதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் வந்து வேறுபடும். அந்த மாதிரி இப்போ இரு கிரகங்கள் வந்து எதிரி கிரகங்கள் வந்து ஒன்று சேரப்போகுது. இந்த இணைவு வந்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற போகுது. இந்த ஜூன் 7லிருந்து அடுத்த சில நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதனால் பயங்கரமான ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அந்த ஆபத்து என்ன, அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான விளைவுகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட விளைவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன கிரகங்கள் இணைவு நடைபெற போதுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக செவ்வாயும் கேதுவும் தான் இணைய போகிறாங்க. கேது ஒரு மோசமான நிழல் கிரகம், செவ்வாய் ஒரு ஆட்டி வைக்கக்கூடிய கிரகம். ரெண்டு பேருமே ரெண்டு விதமான செயல்படுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் அடாவடி தான். இவங்க ரெண்டு பேரும் இணையிறதுனால பயங்கரமான ஒரு யோகமானது உருவாகுது. இந்த யோகம்தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி பிரதிபலிக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி பிரதிபலிக்க போகுது அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரகங்கள் இணையக்கூடிய சில விஷயங்கள் பற்றி சொல்லிடுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் இணைந்து உருவாகக்கூடியது விசபோதக யோகம். இந்த யோகத்தினால 12 ராசிக்காரங்களுமே விபத்தில் மாட்ட போகிறீங்க. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி மாட்ட போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கோ மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கோ. கிரகங்கள் ஆக்சுவலி வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகங்கள் சில நேரம் சுப அசுப விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேதுமே இரண்டு முக்கிய கிரகங்கள். அவை ராசிகளுக்கு இடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் போர் கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவோட இணைகிறாங்க. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. கரெக்டாக ஜூன் 7, 2025 அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ளே நுழையிறாரு. கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் இருப்பார். இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்பட்டு விசபௌதக யோகம் 2025 ஜூன் 7 அன்னைக்கு உருவாகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகிறதன் காரணமாக சில ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கும்பராசி அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை சேர்க்கையில் என்ன மாதிரி கிரகநிலை அமைந்திருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரிய புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வளவு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதில் சமாளிக்கக்கூடிய திறமை உடைய கும்ப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேகத்தோடு விவேகமும் கொண்டவர்களாக இந்த ஜூன் 7க்கு பிறகு இருக்கணும். அப்போ தான் இந்த டைம் அறிவு திறமையானது உங்களுக்கு கூடும். சில முக்கிய முடிவுகள் என்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிரி வெற்றியானது காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் எல்லாத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது.
மற்றவர்களுடைய சேர்க்கையால் கோபம் ஏற்படலாம். அதனால் நிதானம் தேவை. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது. இப்போதைக்கு அதுதான் உங்களுக்கு வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். அதை மெயினாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனவிட்டு பேசி அதன் பிறகு நீங்கள் எது செய்தாலும் நன்மை தரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லது. பெண்களுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். அடுத்தவர் விஷயத்திலலாம் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பாதுகாப்பு அவசியம். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனினும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையும். கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காம இருப்பது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்கள் வகையில் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். பணியை நிமித்தம் வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரலாம். அப்புறம் அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமானது உங்களுக்கு பிறக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடணும். சக மாணவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. இது வந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை எச்சரிக்கை. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்கிறேன், அதுவும் தெரிஞ்சுக்குங்க. அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கரெக்டாக ஜூன் 7லேருந்து கிரக சேர்க்கையினால் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையுடைய உடல்நல அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். அதனால் கவனம் தேவைங்க. அப்புறம் சதயம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7லேருந்து பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெற முடியும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது நல்லது. ஸோ இது வந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு, பார்த்துக்குங்க. அப்புறம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால ஜூன் 7லேருந்து நீங்கள் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை.
நட்சத்திராதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபமானது உங்களுக்கு வரும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த இரு கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.